என்னை பார்த்து அப்படி கேள்வி வந்தாலும் எப்படி கேட்டுச்சு? ஆ, என்னை பார்த்து கேட்டுச்சுங்க. என்னன்னு கேட்குறீங்களா? எங்கள் சனிக்கிழமை மளிகை கடையில் பதிமூணு ரூபா பேலன்ஸ் வச்சுட்டு வந்தேன். அது பதிமூணு ரூபா காலையில் வச்சதை நைட்டு போய் பதினஞ்சு ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு மொத்தம் முப்பத்தி மூணு ரூபா கணக்கு, ரெண்டு ரூபா தீப்பெட்டி வாங்கிட்டு முப்பத்தஞ்சு ரூபா கணக்கு நான் கொடுத்துட்டு வரேன். ரெண்டு நாள் லீவ் போட்டு இப்போ நான் போயிடுறேன், நீ பதிமூணு ரூபா தரணும்ல அப்படின்னு கேட்குறாருன்னா, பா நான் எனக்கு மறந்துருச்சு, ஞாபகம் இல்லை, ஆனால் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இல்லை கொடுக்கலன்னு சொல்லி பதிமூணு ரூபா அந்த ஆள் வாங்கிக்கிச்சு. நான் விடுவேனா? நான் ஃபோன்பேல பண்ணியிருக்கேன். அந்த ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்துட்டு இப்போ கொண்டு போய் காமிச்சிட்டேனே. எட்டு நாற்பத்தேழுக்கு முப்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு நான் அனுப்பிச்சிருக்கேன். பொறிக்காரன் இருந்தார், அவர்கிட்ட நான் பொறி வந்து அக்கௌண்ட் வச்சுட்டு அவர்கிட்ட ஃபோன்பே இல்லாதனால கையில் காசு இல்லாதனால நான் திங்கக்கிழமை தரேன்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டேனே. நமக்கெல்லாம் அடுத்தவங்க காசு ஒத்த பைசா நமக்கு வேண்டாம்ப்பா சாமி, நம்ம சம்பாதிக்கிறது இருந்தால் போதும். நான் அந்த இடத்துல சும்மா யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா ஒருவேளை நானாக மறந்துட்டேன்னா ஒன்று, ஆனால் கன்ஃபார்மாக மறக்கலை. ஏன்னா கொடுக்க வேண்டியதான் ஞாபகம் இருக்கும். நான் கொடுத்தது, நான் ஃப்ரீயாக கொடுக்கறது ஓசியாக கொடுக்கறதெல்லாம் மறந்துடுவேன். அடுத்தவங்களுக்காக நான் நான் கொடுக்கறது நினச்சிட்டு இருப்பேன். ஏன்னா என்னால் அவங்க பாதிக்கப்படக்கூடாதுன்னு காமிச்சிட்டேனே. அப் மூடிட்டா வாய, எப்படி நான் விடுவேனா? ஆமாங்க, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தாங்க. அந்த கதைக்கு வரேன். என் ஃப்ரெண்டு சென்னையில் இருந்தாங்க. அவன் ஒரு பிள்ளைய லவ் பண்ணான், இவனும் லவ் பண்ணான். ஓகே, அந்த புள்ள பெரிய பணக்கார வீட்டு புள்ள, இது வந்து நம்மளை மாதிரி லோக்கல் தர லோக்கல்னு வச்சுக்கோங்க. லவ் பண்ணி அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சு வச்சு, மெயினாக அவங்க அண்ணனுக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்க அண்ணன் கூப்பிட்டு இந்த பையனை பிளாக்மெயில் பண்ணுறான், மிரட்டுறான், கொன்றுமே வச்சிருவேன் அப்படின்னு. நான் அந்த உயிருக்கெல்லாம் நான் பயந்தவில்லைன்னு சொல்லி மிரட்டுறாங்க. நானும் நிற்கிறேன் கூட. எனக்கு வேற ஐயோ இவங்களுக்கு வேற இந்த பிரச்சனையை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் அவங்க அண்ணன் கூப்பிட்டு, என் தங்கச்சி கூட சுத்தாத, உனக்கு இவ்வளோ பணம் தரேன்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டாங்க. லவ்வை விட்டு கொடுத்துட்டான். அப்புறம் இந்த நிமிஷம் அந்த பிள்ளைக்கு போயிட்டு நான் போய் சொல்லி விட்டேன். நான் எப்படி ஆளு, நமக்கெல்லாம் வந்து நீதி நேர்மைடா. அந்த பிள்ளைகிட்ட போய் சொல்லி விட்டேன். அந்த பிள்ளை கூப்பிட்டு கேட்டதுக்கு என்ன சொல்கிறான், உங்கள் அண்ணன் கூப்பிட்டாரு, காசு தாரேன்னு சொன்னாரு, நான் என் லவ் காதல்னு பெருசுன்னு நினச்சி நான் வேணான்ட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு நெஞ்சே அடைச்சிருச்சு. அடப்பாவி, ரெண்டு பக்கம் உருட்டுறேடா, இந்த பக்கம் உருட்டுற, இந்த பக்கம் உருட்டுறேடான்னு. ஆமாங்க, நமக்கெல்லாம் நாயினா நாய் தான். சும்மா நமக்கு எதுக்குங்க அடுத்தவங்க பேச்சு? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு வந்துட்டு போயிடணும். நம்ம யாரும் வம்புக்கும் போகிறதில்ல. ம் அப்படி போக வேண்டியதான்.
என்னதான் பிரச்சனைன்னு தெரியலங்க. ஒரு வீடியோ பண்ணுறப்ப ஒரு பர்சன் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? கம்முன்னு தான் இருங்களேன். ஒரு வீடியோ பண்ண மாட்டீங்களா? கர்மம். அப்புறம் எங்கள் வீட்டிலங்க பக்கத்து வீட்டில் பதினோரு மணிக்கு மேலே மிக்சி சவுண்டு கேட்குதுங்க. பதினோரு மணிக்கு மேலே மிக்சி சவுண்டு கேட்டு அரைச்சி பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டு தூங்குறாங்களா? நானும் அடுத்தவங்க வீட்டிலாம் பேச பேச மாட்டேங்க. எனக்கு காதில் விழுந்து சொல்கிறேன் சும்மா. நான் நம்ம பொழப்புன்னா நம்ம தான் பார்த்துக்குவாங்க. நான் அந்த மாதிரி ஆள் இல்லைங்க. என்னங்க உங்களுக்கு தெரியும்ல.